வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் நம்ம சைமன் விலாக் அவங்களுடைய அக்கா பொண்ணு, அக்கா பையன், அவங்க அப்பாவுக்கு இன்னைக்கு பர்த்டே. அதை சொல்ல சொல்லி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாரு. Many more happy returns of the three boths. நேற்று வந்து அக்கா பொண்ணு ஷானாக்கு பர்த்டே. இன்னைக்கு வந்து அவங்க அப்பா மார்ட்டினுக்கு பர்த்டே. நாளைக்கு அவங்க அக்கா பையன் ஷான் அவருக்கு birthday. Okay, many more happy returns of the day. Okay, நம்ம வீட்டு சமையல் என்னன்னு பார்த்துட்டு சாப்பிடலாம். ஓகே, அவங்க ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருக்காரு, அவங்க ஃபோட்டோ நான் இதில் போடுறேன் பாருங்கள்.
நலம் வாழ என் நாளும் என் வாழ்த்துக்கள்.
சரி, பாபா
அது
போன ஆச்சு ஆச்சு.
மொட்டை கோசை தாத்தா, மொட்டை கோசை தாத்தா, மொட்டை சாதி. ஒரே ஆள் தான் நேற்று நம்ம என்னை பார்த்தோன்னே கதறி கதறி அழுகுறான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழையை பார்த்தீங்களா? புயலு கூட இவ்வளோ மழை பெய்யல, அவ்வளோ ஒரு பயங்கர மழை பெஞ்சுன்னு இருக்கு. இவ்வளோ தண்ணி வரவில்லை. இப்போ இந்த மழை இப்போ தான் கொஞ்சம் பயப்பட இருக்குது. இந்த அவ்வளோ இருக்காதுன்னு நினச்சேன். நான் ஸ்டாப்பாக 1 ஹவராக பெஞ்சுன்னு இருக்கு. 1 ஹவர் இருக்குமா மாய்? 1 ஹவராக பெஞ்சுன்னு இருக்குல்ல, சரியான மழை. கீழே எல்லாத்தையும் இப்போ எடுத்து எடுத்து மேலே வச்சுட்டு வந்திருக்கேன். தண்ணி கிண்ணி வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு. அப்பாவுடைய பாத்திரம் ஃபுல்லாகிடுச்சு, ஃபுல்லாகிடுச்சு. ஓகே, உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? நேற்று நான் திருப்பதி போயிட்டு திருத்தணி வரைக்கும் ஹெவி ரெயின், மழை பெஞ்சினே தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தா அதிக அளவு மழை. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் திருப்பதி போகிறதா இருந்தேன், போயிருந்தா ஒரு ஆகிட்டு இருப்பேன். Right, okay. மொட்டைச்சி வித்தியாசமாக இருக்கா? மாதிரி மாதிரி அந்த வீடியோ இருக்கான்னு பார்க்குறேன். இவன் என்னை பார்த்து அழுத வீடியோ இருக்கா இல்லையா தெரில. சரி, ஓகே. போயிடுச்சு, இப்போ தான் போச்சு. ஒர்க் ஆகல பாரு. அப்படியே இன்வெர்டர் டவுன் ஆகிடுச்சு. கரண்ட் போனே இன்வெர்ட்டரும் போச்சு. வீட்டில் சுத்தமாக லைட்டே இல்லை, கரண்ட் இல்லை. இந்த பார்ட் செக் பண்ணு பாலு. இன்னும் மழை ஜாஸ்தி அதிகமாக பெய்யுதே தவிர குறையவே இல்லை. சென்னையில் இப்படி பெய்யுது, புயல் கூட இவ்வளோ மழை பெய்யல. தெரியுதுங்களா எவ்வளோ அடர்த்தியாக பெய்யுது பாருங்கள். புயலு கூட அவ்வளோ மழை இல்லை. ரோடு ஃபுல்லாக தண்ணி. இங்கே பாருங்க, ஒருத்தர் வண்டியில் வராரு.
எங்கள் ரோடு ஃபுல்லாக தண்ணி. இன்வெர்ட்டர் வேறு வேலை செய்யலை, ஏதோ ஃபால்ட்டு போல் இருக்குது. அது எமர்ஜென்சி லைட் ஒன்று போட்டிருக்கோம். இந்த மாதிரி கவுலுசுரா இந்த வரேன் வரேன் மாதிரி இந்த வரேன் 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 இந்த வரேன் வரேன். ஐயோ, வீட்டுக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிச்சுங்க. அங்கே பின்னாடி கக்கு சொல்லிட்டு இருக்கோம். பாய் வரைக்கும் இல்லை சொன்னேன். சூரியமில் இன்வெர்ட்டர் வேலை செய்யுது. சூரிய டார்ச் லைட் தான் பாய் எடுத்து மேலே வைக்கணும். இன்னும் ஒன்றத்தில் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும் நினைக்கிறேன். சூரிய torch light, torch light sir. சுண்ட சுணுங்க. இல்லை, தண்ணி வீட்டுக்குள்ள வரப்போகுது. ஃபுல்லாக இங்கே வருதுங்க. ஏன்னா அந்த பக்கம் ரோடு ரொம்பிச்சுன்னா வீட்டில் கரண்ட் வர இல்லை. சூரிய டியூப்லைட் ஆஃப் பண்ணிடுறேன்னா, டியூப்லைட் கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுறேன், கரண்ட் போயிடும். ஃபேன் மட்டும் சுற்றுதான். ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேன். ஃபேன் ஆஃப் டியூப்லைட் போட்டால் கொஞ்ச ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேன். என்ன கரண்ட் இல்லை, இன்வெர்டர் ஒர்க் ஆகாது. மேலே இன்வெர்டர் ஒர்க் ஆகலை. ஆ இந்த ரோட்டில் காட்டுறேன் காட்டுறேன். ஏன்னா இது தாண்டிச்சுன்னா வீட்டில் தண்ணி வர ஆரம்பிச்சிடும். உச்ச வருது பாருங்க. இது வேற. பா, இப்படி மழை பெய்யுது. இந்த மழை கண்டிப்பாக தண்ணி வந்துடும் போல இருக்கா. ரோடு ஃபுல்லாக இடி வேற இடிக்குது. சரியான மழை, பலத்த மழைன்னு இல்லையா? என்னை வீட்டுக்குள்ள தண்ணி வந்து பயந்துட்டேன். இங்கெல்லாம் தண்ணி வந்துச்சு பாருங்க, கால்வாய் கடத்தில். இது ட்ரைனேஜ் அப்படியே ஃபுல்லாகி மேலே வந்துச்சுன்னா சூரியன் தண்ணி போயிடும். இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இன்னும் நல்லா நான் திருப்பதி போயிட்டு வந்தேன். இப்படி பெய்யுது மழை. பேரங்க கத்துறான் கீழே இறக்கி விட்டு வந்தது. இப்போ அந்த ஃபஸ்ட்டு படிக்கட்டு இவங்க எதிர் விட அடையாளம் நம்மளுக்கு. இந்த டயர் பாதி டயர் வந்துச்சுன்னா இந்த ஹோண்டா டயர் பாதி டயர் தாண்டிச்சுன்னா வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும். ஒரு கால் மாதிரி இது பாருங்க, முழங்கால் அளவு தண்ணி வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும். மட்டும் கார் மேலே வச்சுட்டோம்னா கரண்ட் வேறு போயிடுச்சு, இன்வெர்டர் வேலை செய்யல. மழைனா மழை, அவ்வளோ மழை செம்மையாக பெஞ்சின்னு இருக்கு. காயமா வரி தூக்கணுமா அவனை இந்த மழை தண்ணியில் படுமா பயந்து இங்கேருந்து கத்தினே இருக்கிறான் பாருங்க. நம்ம வீட்டில் சமையல் ஆகிட்டு இருக்கு. இது என்ன பார்க்குறீங்களா? டயட் சிக்கன் எனக்கும் என் பையனுக்கும், வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க இன்றைக்கி. பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஸோ அவனுக்கு டயட் சிக்கன் ஆகிட்டு இருக்கு. பால் கொதிக்க வச்சுருக்காங்க, காலி ஆகிட்டுருக்கு. என்ன
சொல்லுங்க. ஆ
ஆ
ஆ
ஓகே, முட்டை வச்சுருக்காங்க. இது காய்மேக்கிறதில்ல பாத்தியா சாப்பாடு.
இது சாப்பாடு வைக்கிறேன். தக்காளி சாதம் செஞ்சுட்டேன்.
இப்போ தக்காளி சாதம் செஞ்சு ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
நீங்கள் நம்ம வீட்டில் தக்காளி சாதம். வாசனை, பிரியாணி வாசனை வருது.
இதை பாருங்க.
ரெண்டு பீஸ் அதில் தூக்கி போட்டுருந்தா பிரியாணி ஆகிட்டு இருக்கும்.
நீங்கள் மட்டும் தான் சாப்பிட முடியும். இதை பாருங்க.
நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா அழுத்தி விட்டு நல்லா இதாகும், நல்லா வந்துருக்குல்ல, நல்லா ஒரு வாசனை. கண்ணாடி போட்டிருக்கேன். நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க பார்க்கறது உங்கள் அப்பா மாதிரியே இருக்குது, உங்கள் அப்பா மாதிரியே இருக்குங்க சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. இன்னும் ஒரு 3-4 மாதம் ஆகும் முடி வளர்கிறதுக்கு. நல்ல டிஆர் சார் மாதிரி முடி வளர்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு ஒரு வருஷம் ஆகும். இப்போ தான் மழை விட்டுருக்குங்க கொஞ்சம். ரோட்டில் தண்ணி பாருங்கள். நான் பயந்துட்டேன், பின்னாடியெல்லாம் போயிட்டு பாயெல்லாம் தூக்கி எடுத்து வச்சுட்டு பக்கு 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 பக்குன்னு ஆயிடுச்சு. ஸோ மத்தியானம் லஞ்ச் விட ஆயின்னு இருக்கு, காமிக்கிறேன். கரண்ட்டு போயிருந்துச்சு, கரண்ட் வந்துடுச்சு. இன்வெர்டர் ப்ராப்ளம் தான், அது சர்வீஸ் தான் கொடுக்கணுன்ட்டாங்க. அது சார்ஜ் ஆக மாட்டேங்குது, கரண்ட் போச்சுன்னா எரிய மாட்டேங்குது. ஒன்று மாற்றி ஒன்று இண்டக்ஷன் இப்போ தான் ப்ராப்ளம். பையன் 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 சவுண்டு கொடுக்குது. இன்னும் ஆயிடுச்சா ஆகலையா?
ஆயிடுச்சு, இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் ஆகும்.
ஓகே. நானும் என் பையனும் இன்றைக்கி வந்து சிக்கனு, மீராமாயும் எங்கள் ஒய்ஃபு சூரியனா பாருங்க. என்னது மீல் மேக்கர் ஃப்ரை எடுத்து பார்க்கவா?
Meal maker 65. ஆ, இல்ல வேண்டாம்.
இருங்க இருங்க, ஆவலை ஆவலை.
இல்லை தூக்கி பார்க்கவாங்க.
ஆ, சரி, சரி.
ம், இங்கே பாருங்க, சிக்கன் 65 மாதிரி மீல் மேக்கர் 65. சிக்கனோட இது பார்க்கறது நல்லா இருக்கேன். இப்போ காமி, அது காம்பினேஷன். இது வந்து டயட் சிக்கன், இது வந்து மீல் மேக்கர் 65. நல்லா இருக்கே பார்க்குறதுக்கு. இது வாட்டி சரி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், உங்களுக்கு வேணும்னா ஒரு வாட்டி இந்த கமெண்ட்டில் கேளுங்க, இது எப்படி பண்ணுறாங்க நான் சொல்கிறேன். இது எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஹாய் பூஜா துங்கோ.
ஓஜோ மீல் மேக்கர் ஆயிடுச்சு இவ்வளோதுக்கு. இங்கே பாருங்கள், மீல் மேக்கர் எப்படி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு.
அங்கு
வாங்க, மருமகள் ஒருத்த மீல் மேக்கர் ஃப்ரை, எங்கள் ஒய்ஃப் பண்ணுற டயட் சிக்கன் எப்படின்னு பார்க்கலாம்.
நல்லா இருக்கேன், சிக்கன் மாதிரி இருக்கேன். தங்கம் தங்கம் வைர பிள்ளா, குட்டி குட்டி தங்க பிள்ளா, வைர வைர தங்க பிள்ளை, தங்க பிள்ளை வைர பிள்ளை, வைர வைர. இவன் ஆட்டினே இருக்கணும் இவனுக்கு. இவன் நிறுத்துற பாருங்க, அழுவான் பாருங்க, அழுவான் பாருங்க. என்ன என்ன முறைக்கிற? மாய் சூப்பர் கசா, மாய் சூப்பர் கசா இல்லை சங்க மீன் மாய் சூப்பராக இருக்கு. இதே மாதிரி ரொட்டேஷன் கிறிஸ்பியாக இருக்குது. மீல் மேக்கர் குட்டி குட்டி மீல் மேக்கர் அழகாக போடுறாங்க பாருங்க. வாங்க எல்லாரும் கமெண்ட்டில் கேளுங்க. ஜோ ஜோ இவன் நிறுத்தினா அழுவான். சமையல் ஆகிட்டு இருக்கேன், என்ன சமையல் காமிக்கிறேன். இருக்கே வடிக்க போகிறாங்க. ஆசிட்டிஸ் இது வந்து காயே புடி. ஓ, தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. ரசம் பண்ணாங்களா இன்னைக்கு?
ஆஹா, ரசம் பண்ணல.
சரி ஓகே. இன்றைக்கி வந்து எங்கள் மருமக பண்ணது வந்து இது மாதிரி காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர் 65 மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து டயட் சிக்கன் பையன் சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ நானும் சாப்பிட போகிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். வாங்க சாப்பிட்லாம். இது வந்து ரெசிபி போட சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட் சொல்கிறத மருமக படிப்பாங்க, படிச்சுட்டு அவங்க போடுவாங்க. நான் போய் போடுங்க போடணும்னு சொல்ல மாட்டேன். உங்கள் கமெண்ட் பார்த்து அவங்க போடுவாங்க. ஓகேவா? Thank you. ஆனால் சிக்கனோட இது டேஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நல்ல உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க, காலிஃப்ளவர். அவங்க வந்து என்வி சாப்பிட மாட்டாங்க, அது வாசனை பண்ணியாங்க. நம்மளுக்கு சிக்கன். ஓகே, வாங்க சாப்பிடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. மழை கொஞ்சம் கொஞ்சமாக நிற்குது.